இன்று யானைகள் ஏன் தப்பிக்கவில்லை என்ற தலைப்பில் ஒரு குட்டி கதையை பார்ப்போமா? ஒரு மனிதன் யானைகளை பயிற்சிப்படுத்தும் கூடத்திற்கு சென்றார். பல பெரிய யானைகள் வெறும் ஒரு மெல்லிய கயிறு மூலம் கட்டப்பட்டிருந்தன. அதை பார்ப்பதற்கு இவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. யானைகளுக்கு வலிமை அதிகம், ஆனால் அவை தப்பிக்கவே இல்லை. அந்த மனிதன் பயிற்சியாளரிடம் கேட்டார், இத்தனை பெரிய யானைகள் இந்த சின்ன கயிற்றால் கட்டப்படுகின்றன, அவை நினைத்தால் தப்பிக்கலாம், ஏன் தப்பிக்காமல் இருக்கின்றன? பயிற்சியாளர் சிரித்தார். பிறகு பதில் கூறினார், இவை இளமையாக இருக்கும் பொழுதே இதே கயிறு கட்டப்படும். அப்போது அது அவர்களை கட்டிப்பிடிக்கும். பல முறை முயற்சி செய்த பிறகும் அவை தப்பிக்க முடியவில்லை. பின்னர் அவைகள் நம்பிவிடுகின்றன, நாம் தப்பிக்க முடியாது என்று. இந்த நம்பிக்கையே அவற்றை அடக்கி வைத்திருக்கிறது. இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், நம் வாழ்க்கையில் சில தடைகளை சந்திக்கும் பொழுது ஒரு தோல்வி, ஒரு குறைபாடு அல்லது ஒரு விமர்சனம் நம்மை நிலைநிறுத்திவிடும். ஆனால் உண்மை என்னவென்றால், அந்த பழைய பயங்களே நம்மை பின்னிக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் ஒரு முயற்சியில் தோல்வடைந்திருந்தாலும் அதே முயற்சியில் நாளை வெற்றி பெறலாம். நம்பிக்கையை மாற்றுங்கள், முயற்சியை தொடருங்கள். நன்றி.